என்ன சதீஷ், காலையிலே வந்துட்ட?
உன்னை பார்த்து ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு போலான்னு வந்தேன்.
வா. என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லை, ஆஃபீஸில் நீ பார்த்த வேலையெல்லாம் இப்போ நான் தான் பார்க்குறேன். சம்பளம் கூட ஏதோ கொஞ்சம் கூட்டி கொடுத்துருக்காங்க.
இதான் முக்கியமான விஷயமா?
அது இல்லை சௌந்தர்யா, ராகவன் உன்னை லவ் பண்ண மேட்டரை ஸ்ரீநிதி மேடம் என்கிட்ட விசாரிச்சாங்க. என்ன இருந்தாலும் நான் உன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் இல்லையா, உனக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசினேன். ராகவன் உன்னை எப்படி லவ் பண்ணா, நீ அவன்கிட்ட எப்படி ஏமாந்த, எல்லா டீட்டெயிலும் ஸ்ரீநிதி மேடம் கிட்ட சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லை சௌந்தர்யா, உன் மேலே எந்த தப்பும் இல்லை. ராகவன் தான் முதல்ல உன்னை லவ் பண்ணிட்டு பணத்துக்காக ஸ்ரீநிதி மேடத்தை கல்யாணம் பண்ணிக்கிட்டான் அப்படின்னு சொல்லி க்ளீனாக ஸ்ரீநிதி மேடம் கிட்ட சொல்லிட்டேன்.
சரி சதீஷ், அது நடந்து முடிஞ்ச கதை. இப்ப அதை பத்தி பேசி என்ன பிரயோஜனம்?
என்ன சௌந்தர்யா நீ, ராகவன் மேலே ஸ்ரீநிதிக்கு வெறுப்பு வரணுங்கிறது தானே உன்னோட ஆசை, லட்சியம் எல்லாம். அதனால தானே நான் உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசினேன். நான் சொன்னதை அவங்க அப்படியே நம்பிட்டாங்க தெரியுமா?
சரி, வேற என்ன விஷயம்?
அது அர்ஜென்ட்டாக ஒரு 5000 ருபீஸ் தேவைப்படுது சௌந்தர்யா, அதான் உங்ககிட்ட கேட்கலான்னு சொல்லிட்டு வந்தேன்.
என்ன கிண்டலா இருக்கா? எனக்கே இப்ப வேலை இல்ல, உனக்கு தான் இன்கிரிமெண்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னல, அப்புறம் ஏன் என்ன வந்து கேக்குற?
ஆமாம், பெரிய இன்க்ரிமெண்ட், வெறும் 500 ரூபா. அதை வச்சு நான் என்ன பண்ணுறது சொல்லு?
அதுக்காக நான் எதுக்கு உனக்கு பணம் தரணும்? எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு வேற கூட்டிட்டு போகணும். நானே பணம் இல்லாம திண்டாடிக்கிட்டு இருக்கேன், இதுல நீ வேற.
என்ன சௌந்தர்யா நீ ஏன் பணத்துக்கு கஷ்டப்படணும்? உனக்கு தான் ராகவன் ஒரு இளிச்சவன் இருக்கான்ல, சூர்யா ஸ்வீட்ஸ் ஓனரோட புள்ள. நீ எவ்வளவு கேட்டாலும் அவன் கொடுக்க போறான்.
சதீஷ், நீ பேசுறது சரியில்லை. ஏற்கனவே உனக்காக ராகவன் கிட்ட இருந்து 20,000 ரூபாய் பணம் வாங்கி கொடுத்துருக்கேன். அப்புறம் என்னுடைய செட்டில்மெண்ட்ல 5,000 ரூபாய் கொடுத்துருக்கேன். இந்த பணத்தையும் நீ இன்னும் திருப்பி தரல. மறுபடியும் என்கிட்ட பணம் வந்து கேக்குறியே, இதெல்லாம் நல்லா இல்ல.
சௌந்தர்யா, உன் விஷயம் எல்லாமே எனக்கு தெரியும். அதை நான் வெளியே சொல்லாமல் இருக்கிறதுக்காகவாவது நீ எனக்கு ஹெல்ப் பண்ணணும் தெரியுமா?
என்ன இந்த உண்மையெல்லாம் உனக்கு தெரியுங்கிறதுக்காக என்ன மிரட்டி பாக்குறியா?
நீ எப்படி வேணா நினச்சிட்டு போ, எனக்கு தேவை பணம், அவ்வளோதான்.
சரி, நான் பணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு உனக்கு ஃபோன் பண்றேன். இப்ப நீ கிளம்பு.
எப்படியாவது பணத்தை ரெடி பண்ணி கொடு சௌந்தர்யா. வணக்கம்மா.
வாங்க தம்பி, ஏன் வெளியிலே நின்னுட்டீங்க?
ஒன்றும் இல்லைம்மா, சௌந்தர்யா பார்த்து ரொம்ப நாளாச்சு, அதான் பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன். நீங்கள் எப்படிம்மா இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்பா.
உடம்ப பார்த்துங்க, நான் கிளம்புறேம்மா.
ஆ சரி.
சௌந்தர்யா, மறக்காமல் ஃபோன் பண்ணு, நான் வரேன்.
ம், கொஞ்சம் இருமா, நான் பேக் எடுத்துட்டு வந்துடுறேன். போலாம் வாமா.
போலாமா.
அப்பா, நான் கொஞ்சம் பேங்க் போயிட்டு வந்துடுறேன்.
சரி போயிட்டு வா. கண்ணா ஒரு நிமிஷம், சொல்ல மறந்தே போயிட்டேன்டா. வரும்போது ஒரு ஃபுல் சைஸ் ஃபோட்டோ ஒன்று கையோடு எடுத்துன்னு வந்துடும்.
யாரோட ஃபோட்டோ?
மண்டு, உன் ஃபோட்டோவை தாண்டா, ஆற்றுல இருக்கிறதெல்லாம் பழசாக இருக்குது.
என் ஃபோட்டோ எதுக்குப்பா இப்போ?
சும்மா அப்படி கேள்வி கேட்டுட்டே இருக்காத. அம்மா உனக்கு பொண்ணு பார்த்துருக்காளோ இல்லையோ, அவ ஆற்றுல கேட்குறா, அவள்கிட்ட கொடுக்குறதாண்டா.
என்னப்பா இது? அம்மா தான் ஏதோ புரியாமல் பண்ணிட்டு இருக்கானா, நீங்களும் அவளோட சேர்ந்துட்டு என்னை ஹிம்சை பண்ணிட்டு இருக்கேள்.
இப்போ என்னடா இம்சை பண்ணிட்டேன்? என்ன எடுத்து ஏன் இப்படி கோவப்படுற? ஏண்டா ஒண்டி கட்டியாக இருந்தால் லைஃப்பை முடிச்சுக்கலான்னு முடிவு பண்ணிட்டியா? கண்ணா, எங்களுக்கு வயசாயிண்டே இருக்கு, அதை ஞாபகம் வச்சுக்கோ.
அப்பா, எனக்கு இப்போ கல்யாணம் வேண்டாம், அவ்வளோதான் சொல்லுவேன்.
ஏன் ஏண்டா வேண்டா சொல்லு. ஓஹோ, ருக்குவுக்கு வேற இடத்துல முடிவு பண்ணிட்டா, அது உனக்கு மனசுக்கு கஷ்டமாக இருக்குது அதானே? அசடு, பழசை நினச்சிக்கிட்டு உன் லைஃப்பை ஏன்டா வேஸ்ட் பண்ணிக்கிற? தப்பு, சொன்னதை கேளு, அவ்வளோதான் சொல்லுவேன். டேய் கண்ணா, டேய் கண்ணா, கண்ணா, பதிலே சொல்லாமல் போனால் என்ன அர்த்தம்?
பேங்க்குக்கு போனோம், லேட் ஆகுதுன்னு அர்த்தம்.
வாடா. எதுக்காக நீ இப்படியெல்லாம் பேசுகிற எனக்கு நன்னா தெரியும். உன் மனசில் அனாதைங்கிற எண்ணம் நன்னா நிலச்சி நின்னுடுத்து. கண்ணா, எனக்கு நீ மூத்த பிள்ளை தாண்டா. நான் ஒருக்கு இருக்கேன் சொல்லி தொலைஞ்சிருக்கப்படாது, புத்திக்கிட்டு போய் உளறிட்டேன், என்னை மன்னிச்சுடு. கண்ணா, நீ ஏன் பிள்ளை தாண்டா.
இல்லைப்பா, என்னைக்காவது ஒரு நாள் இந்த உண்மை எல்லாருக்கும் தெரிய வரும். அப்போ ஒரு அனாதை பையனுக்கு என் பொண்ணை கட்டி வச்சுட்டியடான்னு உங்களை யாரும் தப்பா பேசிடக்கூடாதுப்பா.
ஏண்டா, எனக்கு ஒரு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நீ கல்யாணமே பண்ணிக்காம பிரம்மச்சரியா இருந்து தியாகம் பண்ண போறியா? கண்ணா, இது தர்மம் இல்லடா, தர்மமே இல்லை. நான் பெத்த பிள்ளை ரெண்டு பேரும் எனக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுத்ததை காட்டிலும் இது ஒன்றும் பெரிய சமாச்சாரமே இல்லடா. தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளு ப்ளீஸ்.
அப்பா, இப்போதைக்கு என்னை விட்டுருங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம கவனிக்க வேண்டிய பிரச்சனைகள் 1000 இருக்கு.
அண்ணா, கொரியர் வந்திருக்கு.
ம்,
இவர் தான்ண்ணா.
இந்தாங்க சார், இதில் ஒரு சைன் பண்ணிவிடுங்க சார்.
பென் கொடுங்களேன்.
ஆ.
Thank you sir.
என்னடா இது?
அப்பா, அரவிந்த் கிருஷ்ணா கண்ணப்பனோட பையங்கிறதுக்கு இந்த ஃபோட்டோ தான் பார்த்தாச்சு. பெங்களூர் போயிருக்கும்போது கண்ணப்பன் பர்ஸ்லேருந்து இந்த ஃபோட்டோ எடுத்து என்லார்ஜ் பண்ணேன். இதை வச்சு அவ ரெண்டு பேரையும் மடக்கிடலாம்ப்பா.
கண்ணா, கண்ணப்பன் விஷயத்தில் அமைதியாரு உனக்கு பல தடவை சொல்லியாச்சு. ஆனால் நீ கேட்கவே மாட்டேங்கிற. இது அவனுக்கு எனக்கு இடையில இருக்கிற போராட்டம்டா. இதில் உங்களுக்கு பாதிப்பை தவிர்த்து வேற எந்த சம்மந்தமும் கிடையாது. தயவு செஞ்சு இதில் இனிமேல் தலையிடாத. நான் பார்த்துக்கிறேன். எங்கேயாவது அவனை பார்த்தியானா எனக்கு ஃபோன் பண்ணு, அது போதும். சரியா? சரி, லேட் ஆகிட போகிறது, பேங்குக்கு போயிட்டு வா. கண்ணா, ஒரு நிமிஷம், ஃபோட்டோவை மறந்துடாத.
Excuse me, இன்டர்வியூக்காக வந்திருக்கேன்.
S. உங்க நேம்?
ராகவன்.
Interview number?
7.
போய் உட்காருங்க.
Thank you. Hello.
Hello.
Interview போயிட்டுருக்கா?
நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ரிசல்ட் உடனே தெரிஞ்சிடுன்னு சொன்னாங்கல்ல?
யா, இன்டர்வியூ அட்டன் பண்ண 10 நிமிஷத்தில் டெஃபினட்டாக ரிசல்ட் சொல்லிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
Oh, I see.
Interview attend பண்ண வந்திருக்கேன்.
உங்க பேரு?
ஸ்ரீநிதி.
Interview number?
8.
அங்க உட்காருங்க.
Thank you.
Excuse me madam, உங்கள் இன்டர்வியூ நம்பர் என்ன?
8.
ஓஹோ, நீங்கள் தான் கடைசியாக அட்டன் பண்ணுறீங்களா?
That's okay. நான் கடைசியாக இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு தான் விரும்புகிறேன். Excuse me,
ம்,
இங்கே ஏஜென்சி வச்சிருக்கிறவங்க தானே இன்டர்வியூ அட்டன் பண்ண முடியும்?
Yes madam.
Hello, I am Raghavan. I am coming from Dream Merchants. அது என் ஃப்ரெண்டோட ஆட் ஏஜென்சி தான். அதில் நான் தான் கிரியேட்டிவ் ஹெட்.
சார், நான் உங்ககிட்ட ஒன்றுமே கேட்கலையே. நீங்கள் எதுக்கு தேவையில்லாம டென்ஷன் ஆறீங்க?
உட்காந்து எல்லாம் பணத்திமிரு.
என்னது?
ஒன்றும் இல்லை madam, please don't spoil my mood, okay?
மிஸ்டர் ராகவன், நீங்க உள்ள போங்க.
Excuse me sir.
Yeah, please sit down.
Thank you sir. I am Raghavan, coming from Dream Merchants Agency.
International லெவலில் தயாராகிற குப்தா ஃபேப்ரிக்கை இந்தியன் ஏஜென்சியை நாங்கள் எடுத்திருக்கோம், தெரியுமா?
I know sir.
10 seconds ஆடு, ஸ்னாப்ஸ், பட்ஜெட்லாம் கொண்டாந்துருக்கீங்களா?
ஆ, கொண்டு வந்துருக்கு சார்.
இதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண ஆட்ஸோட காப்பி ஏதாவது இருக்கா?
ம், இருக்கு சார்.
குட். எங்கள் ப்ராடக்ட்ஸுக்கு நீங்கள் பண்ண போகிற கான்செப்டை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆ, இதான் சார் உங்கள் டை யூனிட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ரெடி பண்ணியிருக்கிற ப்ராஜெக்ட்.
ஓகே, நீங்கள் வெளியே வெயிட் பண்ணுங்கள், நான் ரிசல்ட்டை சொல்கிறேன்.
Thank you sir.
Welcome.
Madam, நீங்க போங்க.
May I come in?
Yeah, please come. Ah, please sit down.
Thank you. நான் எஸ்எஸ் ஆட் ஏஜென்சிலேருந்து வரேன். I'm Srinidhi.
Yeah. Okay, எங்கள் ப்ராஜெக்ட்டுக்கு என்ன கான்செப்ட் வச்சுருக்கீங்க அதை கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இதான் சார் என்னோட கான்செப்ட். உங்களுக்கு நல்லா பண்ணித்தரேன்.
Very nice. ஒரு 10 minutes வெளியே வெயிட் பண்ணுங்கள், நான் ரிசல்ட்டை சொல்கிறேன்.
Okay, thank you.
Number 5, number 6, number 7, number 8.
Yes.
இந்தாங்கம்மா. வாழ்த்துக்கள் மேடம்.
Thank you.
கண்ணா, அப்பா எங்க?
அப்பா வெஜிடபிள் செக்ஷனில் இருக்கார். என்னடா விஷயம்? ஸ்டாலின், ஒரு நிமிஷம் பார்த்துக்க.
சரிண்ணே.
அப்பா, ராகவன் வரான்.
அப்பா.
நீ எங்கடா இங்கே வந்த?
ஏப்பா இந்த கடைக்கு நான் வரக்கூடாதா?
வழக்கமாக வரவனா இருந்தால் இந்த கேள்வி கேட்க மாட்டேன். என்ன விஷயம்?
கொஞ்சம் அவசரமாக பணம் வேணும்.
கண்ணா, எவ்வளோ வேணும்னு கேட்டு கொடுத்து அனுப்பு.
எவ்வளோடா வேணும்?
அப்பா, நான் பாக்கெட் மணி கேட்கல.
பின்ன?
நான் தனியாக பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன், அது கொஞ்சம் பணம் வேணும்.
என்ன பிஸ்னஸ்?
ஆட் ஏஜென்சி தனியாக ஆரம்பிச்சு என்னை அவமானப்படுத்தினவங்க எல்லாரும் முஞ்சலி கறியை பூச போகிறேன்.
நன்னா இருக்கடா லட்சணம். அவன் அவன் காசு பணம் சம்பாதிக்க பிஸ்னஸ் பண்ணுவான். இவன் என்னடான்னா கறியை பூசுறதுக்கு பிஸ்னஸ் பண்ண போகிறானா? அடுக்குமாடா இதெல்லாம்.
ஏப்பா இப்படி பேசி பேசி என்ன அழிச்சிருவீங்க போல இருக்க. நான் கேட்டது என்னோட பங்கு தானே, அதை கொடுத்துட்டு போங்களேன்.
ராகவா, இது கடை, 4 பேர் வந்து போகிற இடம். அனாவசியமா இங்கே நின்று கத்தின்னு இருக்காத, ஆத்துக்கு போ.
சரி, நான் கத்தலை, செக்கு கொடுங்க, நான் போயிடுறேன்.
டேய், என்னடா பேசுற? கூட பிறந்த ஷாம் சூப்பர் சர்வீஸ் ஸ்டேஷன் ஆரம்பிச்சான். எங்கள்கிட்ட நயா பைசா கேட்டு வாங்கிக்கல, தனியாக நின்று ஜெயிக்கல. போ, அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ.
அப்பா, யாரோட யாரை கம்பேர் பண்றீங்க? நானும் அவனும் ஒன்னா? ச்சே, என்னோட குவாலிஃபிகேஷன் என்ன இருந்தாலும் என்ன ரொம்ப கேவலப்படுத்துறீங்கப்பா.
போட போட, அவன் பக்கத்தில் நிற்கிறது கூட உனக்கு யோகியதை கிடையாது. பெருசாக பேச வந்துட்டான்.
முடிவை என்ன சொல்றீங்க?
வெளியில போன்னு சொன்னேன்.
அப்பா கொஞ்சம் அமைதியா இருங்க. உனக்கு எவ்வளோடா பணம் வேணும்?
5 லட்ச ரூபா. எனக்குன்னு முன்ன ஒதுக்கி வச்ச தொகையை தான் கேட்குறேன். அதை வச்சு ஸ்ரீக்கு எதிராக ஒரு கன்சர்ன் ஆரம்பிச்சு அவளை திணற அடிக்க போறேன்.
டேய் என்னடா நீ, ஸ்ரீயை எப்படியாவது சமாதானப்படுத்தணும்னு நாங்கெல்லாம் பாடுபட்டு இருக்கோம். நீ பாட்டுக்கு எதையாவது செஞ்சு காரியத்தை கெடுத்துறாதடா.
அதெல்லாம் உனக்கு எதுக்குடா? இதை பாருங்கப்பா, பொறுமையா கேட்குறேன். 5 லட்ச ரூபா கொடுங்க, நான் போயிட்டே இருக்கேன்.
ராகவா, அந்த 5 லட்சம் ரூபாய் உனக்கு ஆரம்பத்தில் எழுதி வச்ச உயில் பிரகாரம் சேர்ந்தது. அதுக்கப்புறம் தான் சண்டை போட்டு சரிசமமாக பிரிச்சாச்சே. இப்போ உன் பேர்ல இருக்கிறதெல்லாம் இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ் மட்டும்தான்.
சரி, அது என்னன்னு சொல்லுங்க, நான் வித்துக்கிறேன்.
அரைஞ்சு பல்லுகள்லாம் ஊத்துப்பிடும் ராஸ்கல்.
அப்பா
என்னமோ தான் சுயமாக சம்பாதிச்ச மாதிரி வித்துக்கிறானா. நான் உசுரோட இருக்கிற வரையிலும் யாரும் எதுவும் செய்யக்கூடாது. நான் செத்து தொலைஞ்சதுக்கு அப்புறம் என்ன இஷ்டமோ அதை எல்லாரும் செஞ்சு தொலைங்கோ.
அப்பா கொஞ்சம் அமைதியா இருங்கோ.
டேய், பேசாம இருடா.
ராகவா நீ என் கூட வா, பணத்துக்கு நான் ஏற்பாடு பண்றேன்.
ஏய், நீ என்னடா ஏற்பாடு பண்றது? எனக்கு சேர வேண்டிய சொத்து இங்க இருக்கும்போது நீ எதுக்குடா ஹெல்ப் பண்ணும்? இதை பாருங்கப்பா, எனக்கு பதில் சொல்லுங்க.
ஆரம்பத்திலே என் பதில சொல்லியாச்சு. மறுபடியும் மறுபடியும் கேட்டா அதே தான் என் பதில். வெளியில போ.
அப்பா.
பேசாம இருற. பொண்டாட்டியை வச்சு நேர்மையா புழைக்க தெரியாதவன் பிசினஸ் பண்றானா பிசினஸ். மூஞ்சியும் மோரக்கட்டையும். போடா வெளியில ராஸ்கல்.
தள்ளுடா.